Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes.
இன்றைக்கி வீடியோவில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டேஸ்டியான டீ டைம் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸை நீங்கள் ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுத்தா சத்தலாம். இதே நீங்கள் அதிக அளவில் கூட செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. வாங்க இந்த கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்க சிம்பிளான பொருட்களை வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு, இரநூத்தம்பது கிராம் அளவு கோதுமை மாவு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் ஜீரகப்பொடி சேர்த்துட்டு இதோட ஒரு அரை ஸ்பூன் ஓமம். ஓமத்தை அப்படியே சேர்க்காம கையில் சேர்த்து நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துங்க. நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட பார்த்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல. கஸ்தூரி மேத்தி சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. அதையும் கையில் நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துங்க. சேர்த்து இப்போ மாவோட நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கலாம். நம்ம சேர்த்த உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாம் மாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சமையல் எண்ணெய் தான் ஊற்றுறேன், சூடு பண்ணலாம் தேவையில்லை. அப்படியே சேர்த்துட்டு மாவோடு நல்லா கலந்துக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றுறதுனால கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கும். அதை எல்லாத்தையும் உடச்சி விட்டு ஈவனாக மாவை கலந்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி நம்ம மாவு பிசையறதுனால நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும் ஸ்நாக்ஸு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம எண்ணெய் ஏற்கனவே ஊற்றிட்டோம், அதனால் லாஸ்ட்டாக எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ இதில் வந்து உருண்டைகளை உருட்டிக்கலாம். சப்பாத்திக்கு உருண்டை உருட்டுவோம்ல, அதை விட கொஞ்சம் பெருசாக மூணு உருண்டை கிட்ட உருட்டிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருட்டின உருண்டை எடுத்து கோதுமை மாவில் நல்லா பெரட்டி எடுத்து திரட்டுற மனையில் வச்சு குழவியால் திரட்டிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு கொஞ்சம் திக்காக திரட்டுவோம், ஆனால் இதை நல்லா மெலிசாக திரட்டிங்க. எந்த அளவுக்கு மெலிசாக வருமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டிக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் ஸ்நாக்ஸு. பாருங்கள், இது மாதிரி நல்லா மெலிசாக திரட்டிட்டேன். இந்த அளவுக்கு மெலிசாக இருக்கணும். இப்போ ஸ்போக் ஸ்பூன் எடுத்துங்க, அதால் சுற்றிரும் ஹோல் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் பூ பூரி போல் புசு புசுன்னு உப்பிடுங்க. அதனால் ஸ்போக் ஸ்பூனால் இது மாதிரி சுற்றிரும் எல்லா இடத்துலையும் ஹோல் பண்ணிக்கலாம். ஹோல் பண்ணிவிட்டு இதை சின்ன சின்ன ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு வீட்டில் சின்ன டப்பா இல்லை வாட்டர் பாட்டில் மேல் மூடி எதுவாக இருந்தாலும் எடுத்துங்க. கட் பண்ணால் ரவுண்டாக ஷேப் கரெக்டாக வரணும். இப்போ நான் சின்ன டப்பா தாங்க எடுத்திருக்கேன், அதால் கட் பண்ணுறேன். நல்லா ரவுண்டாக சூப்பராக ஷேப் வந்திருக்கு பாருங்கள்.
இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்து அதையும் இது மாதிரியே திரட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த ஸ்நாக்ஸை செஞ்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி உருண்டையாக திரட்டி திரும்ப அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை டீ டைமில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாத்தையுமே பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி மாவு எல்லாத்தையும் திரட்டி கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிங்கன்னா நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கட் பண்ணி வச்சுருந்த பீசஸை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ். நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு தான் சேர்த்தேன். அதுலேயே எனக்கு அதிக அளவில் கிடைச்சிதுங்க. இது மாதிரி வீட்டில் இருக்க கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான நல்ல கிறிஸ்பியான ஸ்நாக்ஸை நீங்கள் அதிக அளவில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும். ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்க பார்த்து இதுலேருந்து எடுத்து கொடுத்து டீ கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா வயிறும் ஃபில் ஆகிடும். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த திருப்தியும் இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். இதை நம்ம மெலிசாக திரட்டி போட்டதுனால சட்டுன்னு வெந்துடுங்க. ரொம்ப நேரமும் எடுக்காது, எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. இப்போ நல்லா ரெண்டு சைடுமே செவந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடுத்து. இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான அது கோதுமை மாவில் செஞ்ச ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுதுங்களா? நீங்களும் கோதுமை மாவு வச்சு இந்த சிம்பிளான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி புது வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.